இந்த மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய வயசானவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்துட்டு ஏதோ அவங்கனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து கொஞ்சமாவது அந்த வியாபாரங்களை செய்து சிறு தொழில்களை செய்து கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான காசுகளை இதில் நம்ம சம்பாதித்துக்கலாம் அப்படின்ட்டு நினச்சி தான் இந்த மாதிரி சிறு தொழில்களில் அவங்க வந்து இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய மார்க்கெட்டுகளில் போயிட்டு நம்ம காய்கறிகளை வாங்குகிறோம். அவங்க எவ்வளோ தான் ரேட்டு போட்டிருந்தாலும் அதை வந்துட்டு நம்ம அவங்கள்ட்ட எவ்வளோ இதுக்கு என்ன இவ்வளோ ரேட்டு போட்டிருக்கீங்க, அதுக்கு என்ன அவ்வளோ ரேட்டு அப்படின்ட்டு நம்ம அடிச்சலம் பேசுகிறதில்ல. அவங்க என்ன ரேட்டு எவ்வளோ ரேட்டு சொன்னாலும் அதை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்துடுறோம். ஆனால் இந்த மாதிரி வியாபாரிகளில் நாம் வந்து கண்டுக்கிறதில்ல பெருசாக. இவங்க வந்து அதிகமாக தான் ரேட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமை எப்படி, அவங்க அந்தளவுக்கு சொன்னாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது. அவங்களுடைய வலிகள், கஷ்டம், அது அப் அது மூலியமாவது அவங்களுடைய கஷ்டம் தீருமா அப்படின்ற எண்ணங்களில் தான் மற்றவங்களுக்கு இப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. இவ்வளோ கஷ்டமாக இவ்வளோ ரேட்டு சொல்கிறோமே அப்படின்றது அவங்களுக்கு இருக்காது. அவங்களுடைய கஷ்டம் தீரணும் தீர வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு ரேட்டை சொல்லி மற்றவங்கள்ட்ட விற்கும் பொழுது அவங்க வந்து அதை வந்து சண்டை போட்டு தகராறு போட்டு நீங்கள் என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வாங்காமல் போயிடுறோம். ஆனால் இவங்க அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சு யாருமே வந்து உதவி செய்ய மாட்றாங்க. அவங்கள்ட்ட போய்ட்டு அந்த சிறு சிறு பொருள்களை வந்து வாங்க மாட்றோம். பெரிய பெரிய மார்க்கெட்டில் போய்ட்டு நம்ம வாங்குகிற அளவுக்கு கூட இவங்கள வந்து நம்ம மதிக்க மாட்றோம். இவங்களும் ஒரு அதிக ரேட்டுகளை சொன்னாலும் நம்ம வந்து வாங்கணும். ஏன்னா அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு அவர்களுக்காக உதவி தான் நம்மளை செய்ய முடியலை அப்படின்னாலும் அவங்க ஒரு காய்கறினால் அவங்களுக்கு சேரக்கூடிய பணங்களை வைத்து அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக இவர்களாக இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு உதவிகளை செய்யும் நோக்கத்தில் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி சிறு சிறு கடைகள் செய்ய போட்டிருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள், தொழிலாளர்கள், வயசானவர்கள்ட்ட போய்ட்டு வாங்குங்க. இது வந்து அவர்களுக்கு நன்மையை தான் அளிக்கும். உங்களுக்கு வந்துட்டு நியாயப்படுத்திட்டாங்க, அநியாயம் பண்ணிட்டாங்க உங்களுக்கு அப்படின்ற எண்ணங்களை நினச்சிக்கிறாதீங்க. இது வந்து கிராமங்களில் நிறைய இடத்துகள்ல நடக்குது. ஆனால் நம்ம பெரிய பெரிய மார்க்கெட்டில் வாங்குறவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் ரேட்டு அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து அநியாயமாக தான் படணும். ஆனால் அது உங்களுக்கு அநியாயமாக படாமல் இந்த மாதிரி கஷ்டங்களை வச்சு இந்த மாதிரி செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு உங்களுக்கு வந்து நியாயமாக படாமல் அநியாயமாக படுது அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய பெரும் ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்றத பாருங்கள். இது வந்துட்டு நிறைய பேருக்கு நடந்துகிட்ருக்கு. யாருமே கண்டுக்க மாட்றாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? எல்லாருமே வந்துட்டு மனிதர்கள், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். அவங்களுக்கு தேவை என்னவோ அதற்காக அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சிறு தொழில்களில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய உதவிகள், ஒரு காய்கறிகள், அவ அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் வாங்கும் மூலியமாக அந்த பணமானது அவங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்றத பாருங்கள். அந்த மார்க்கெட்டுகளில் விலை பேசுகிற மாதிரி இவங்கக்கிட்ட அடித்து பேசிட்டு வாங்காமல் யாரும் போயிடாதீங்க. இது அவர்களுடைய கஷ்டங்களை சார்ந்தது. அதனால் அவர்கள் எவ்வளவு தான் ரேட்டு சொன்னாலும் அதை கொஞ்சம் கூட குறைக்காமல் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்குங்க. இது நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய பெரும் பாக்கியமான உதவியாகும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.